Paradise is full, paradise is there.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி தஞ்சையை சேர்ந்த ஓலைச்சுவடி ஆய்வாளர் மணிமாறனை பாராட்டினார். தஞ்சாவூரை சேர்ந்த ManiMaran Tamil ஓலைச்சுவடிகளை படித்து புரிந்து கொள்ளும் முறையை கற்றுக் கொடுத்தார். இதனால் இன்று பல மாணவர்கள் இந்த கலையில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஓலைச்சுவடிகளில் பன்னெடுங்காலமாக பாதுகாக்கப்பட்டு வரும் நமது அறிவு செல்வத்தை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். அத்தகைய பணியை செய்து வரும் மணிமாறனின் பணி பாராட்டுக்குரியது. சில மாணவர்கள் இந்த கையெழுத்து பிரதிகளை அடிப்படையாக கொண்ட ஆராய்ச்சியை தொடங்கியுள்ளனர். பண்டைய காலத்து பிரதிகள் டிஜிட்டல் மயமாக்கப்படும். பின்னர் ஒரு தேசிய டிஜிட்டல் களஞ்சியம் உருவாக்கப்படும். அங்கு உலகம் முழுவதிலுமிருந்து மாணவர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் இந்தியாவின் அறிவியல் மரபுகள் கற்றுக்கொள்ள முடியும். இதனை கற்றுக்கொள்ள விரும்பினால் கலாச்சார அமைச்சகத்தை தொடர்பு கொள்ளுமாறு நான் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் இவை வெறும் கையெழுத்து பிரதிகள் அல்ல, இந்தியாவின் அத்தியாயங்கள். நாம் வரும் தலைமுறையினருக்கு இதனை வழங்க வேண்டும் என பிரதமர் மோடி கூறினார். பிரதமர் பாராட்டிய தஞ்சாவூர் ManiMaran Tamil பண்டிதராக உள்ளார். Tamil வரலாறு, சமஸ்கிருதம், வரலாற்று நோக்கில் Tamil இலக்கியம் காட்டும் நீர் மேலாண்மை என்ற தலைப்பில் PhD பட்டம் பெற்றுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறையில் திருக்கோயில்கள் மறுசீரமைப்பு குழு, மாநில சுவடிகள் பாதுகாப்பு இயக்கம், Tamil பல்கலைக்கழக சுவடியியல் துறை பாடத்திட்டக்குழு, யுனெஸ்கோ அமைப்பில் திருக்குறள் அங்கீகாரம் பெறுவதற்கான குழு போன்றவற்றில் உறுப்பினராக உள்ளார். சரஸ்வதி மகால் நூலகத்தில் உள்ள ஓலைச்சுவடிகளை திரட்டி 20 நூல்களை வெளியிட்டுள்ளார். சரஸ்வதி மகால் நூலக பருவ இதழ்களில் 5 கட்டுரைகளை எழுதியுள்ளார். மேலும் 13 நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். தற்பொழுது 6 நூல்கள் எழுதி வருகிறார். ஏடகம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இலவசமாக பலருக்கு சுவடிகள் படிப்பதற்கான பயிற்சிகள் தருகிறார். ஏடகத்தில் பல்வேறு தலைப்புகளில் அறிஞர்களை கொண்டு சொற்பொழிவுகள் நடத்தப்படுகிறது. இதனால் வரலாற்று மற்றும் தொல்லியல் சார்ந்த மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். தற்பொழுது மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பாராட்டி பேசியதை கேட்ட ManiMaran, அவரது குடும்பத்தினர், சக ஊழியர்கள் என பலரும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். என்னை உலகம் முழுக்க அறிய செய்த பிரதமருக்கு நன்றி. இந்த பெருமையும் பாராட்டுகளையும் எனக்கு உறுதுணையாக இருந்த குடும்பத்தினர், வரலாற்று ஆய்வாளர்கள், சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகளுக்கு அர்ப்பணிக்கிறேன். பிரதமரின் பாராட்டு எனக்கு மிகவும் ஊக்கமளித்துள்ளது என ManiMaran கூறினார்.